மரண பயம் போக்கும் மாகாளி. வணக்கம், நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. கோவை மாவட்டம் நீலிக்கோணாம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோயில் வளாகத்திலிருந்து ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஐந்தாம் நாள் நிகழ்வானது பெரிய விநாயகர் கோயில் வளாகத்திலிருந்தும் ஆஞ்சநேயர் கோயில் வளாகத்திலிருந்தும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொதுமக்களாகிய அனைவரும் ஒன்று கூடி, அனைத்து சமூகத்தினரும் ஒன்று கூடி இன்றைக்கி சீர்வரிசை எடுத்துகிட்டு வர்றதா இந்த நிகழ்வில் பார்க்க இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே உங்கள் கருத்துக்களை அப்படியே எங்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. அப்போ தான் எது எங்களையே வளர்ச்சி அடைய செய்யும். விழா இனிதே ஆரம்பமானதுங்க. அம்மனுக்கு சீர்வரிசை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பொதுமக்கள் வாங்கி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே பெரிய விநாயகர் கோயில் வளாகத்திலிருந்து நமது Magaliyamman கோயில் நோக்கி ஊர்வலமானது புறப்பட தயாராகிருச்சுங்க. இதோ பெண்மணிகள் அழகாக ஆடி பாடி மகிழ்ந்து வந்துட்டுருக்கிற காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ கோயில் வளாகத்துக்குள்ளே வந்து முறைப்படி வரவேற்கிறாங்க. வரவேற்றுட்டு இன்முகத்தோட அவங்க வந்து கொண்டு வர சீர்வரிசையை மாகாளியம்மனுக்கு கொண்டு போய் படையலிடுறாங்க. அந்த காட்சியை நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆஞ்சநேயர் கோயில் வளாகத்தில் ஒரு பூஜை செய்யப்படுதுங்க. அங்கிருந்து சீர்வரிசை பொருட்கள் எல்லாம் கொண்டு வர போகிறாங்க. அந்த பொதுமக்களும் நிறைய மாலை இனிப்பு வகைகளை வாங்கி வந்து மாகாளியம்மனுக்கு படையலிட்டிருந்தாங்க. எல்லா சமூகத்தினரும் ஒன்று கூடி ஆஞ்சநேயர் கோயில் வளாகத்திலிருந்து சீர்வரிசைகள் எடுத்துகிட்டு வர்ற காட்சி தான் நம்ம பார்க்குறோம். சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இதில் கலந்துக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு உடற்பயிற்சி சாலை இருக்குது. அங்கேருந்து வந்து மாகாளி அம்மனுக்கு சீர்வரிசை கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டம் பாட்டத்தோடு ஆடி வர்றது இவங்களது ரொம்ப வழக்கமான ஒரு செயல்.
சீர்வரிசைகள் பார்த்தீங்கன்னா கோயில் வளாகத்தை வந்து அடைஞ்சுள்ள அம்மனுக்கு புடவை எட்டு வந்திருக்காங்க. மாலை நகையிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. மாலை மட்டும் அதிகமான மாலை வந்து இருந்ததுங்க இன்னைக்கு.
ஐயா வணக்கம் ஐயா, உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம் சாமி. திருச்சிற்றம்பலம். சிவன் கோயில் பணியாற்றி சென்று
ஐயா, நமது ஊர் மாகாளிக்கு மரணம் போக்கும் மாகாளி என்ற பெயர் எப்படி ஐயா வந்தது?
அருணப்போக்கு Magaliyamman எப்படி வந்து நல்லா உங்களுக்கு வந்து அம்மானுடைய அருள் வாக்கு அருள் பெற்று கொடுக்கணும். அம்மாவுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள் செவ்வாய் வெள்ளி ரொம்ப சிறப்பாக செய்ய. அதே போல் அம்மாவுக்கு வந்து மஞ்சள் நீர் குளிப்பாட்டி விடுகிறேன் செவ்வாய் வெள்ளி, அது உகந்த நாள் எங்களுக்கு.
சரிங்க ஐயா, நம்ம ஊர்ல வந்து இப்போ வந்து அம்மா போட்டுருச்சுன்னா அம்மா கிட்ட வந்து தீர்த்தம் வாங்கிட்டு போய் தீர்த்தம் தெளிச்சா உடனே நல்லாயிருன்னு சொல்லி ஒரு,
அது உண்மைதானுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. அது வந்து அம்மா கிட்ட வந்து முறையிட்டு வேப்பந்தழை வச்சு முறையிட்டு நம்ம தீர்த்தம் கொண்டாடி கொடுத்தாலும் இந்த கண்ணில் தீர்த்து நம்ம அதை எந்த கடை இதில் அதெல்லாம் பிரச்சனை பண்ணினா உடனே நம்ம குணப்படுத்திடலாம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து கத்திரி வெயில் ஆரம்பமாயிருக்குதுங்க.
கண்டிப்பாக
இந்த செய்தியை பார்க்குற அன்பர்கள் எங்கிருந்தாலும் வந்து நம்ம அம்மா கிட்ட தீர்த்தம் வாங்கிட்டு போனாங்கன்னா வந்து உடனே நல்லா இருங்களா?
எங்கே இருந்தாலும் அம்மா எங்கே இருந்தாலும் தீர்த்தம் வாங்கிட்டோம், உடனடியாக நம்ம நல்லா குணப்படுத்திக்கிட்டோம் அம்மா. அது நம்ம கேரண்டி.
வேற எந்தெந்த மாதிரி விரதம் மேற்கொள்ளணும் ஐயா அம்மா குளிர் வைக்கணும்னா?
அம்மா குளிர் வைக்கணும்னா நம்ம வந்து செவ்வாய் வெள்ளி மெயின். நம்ம செவ்வாய் வெள்ளி வந்து மஞ்சள் நீர் ஆடணும் நமக்கு வந்து ரொம்ப உகந்தது அம்மாவுக்கு.
செவ்வாய் வெள்ளி. நன்றி ஐயா, நன்றி நன்றி
அதுதான் நம்ம வந்து ரொம்ப இதாக சிறப்பாக கொண்டாடணும் நம்ம.
நன்றி ஐயா, நன்றி.
அன்னைக்கே வந்துரும் போல இருக்கு.
அனைவரும் வருக, அருள் புரிக.